ஆனால் நான் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் nellaiyappar கோவில் தேரோட்டத்துக்கு வந்து போயிருந்தேன் பார்த்துக்காங்க. நான் தேரை தான் ரொம்ப நல்லா கவனிச்சு அங்குள்ள மக்கள், நம்மளுடைய பசங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா வடம் இழுத்து அந்த தேரை இழுத்து கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ யதார்த்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேருக்கு மேலே நான் பார்க்கேன், ரிஷப கொடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 அடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பருந்து அந்த தேரையே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு மக்கா. அந்த பருந்து வேற எங்கேயுமே போகல, அந்த தேரை மட்டும்தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்து நம்ம tirunelveli சீமை nellaiyappar கோவில் தேரோட்டத்தில் நான் இந்த வருஷம் தான் தேரோட்டத்துக்கு போயிருந்தேன். இந்த வருஷம் பார்த்தேன், உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. பக்கத்தில் இருக்கிற அண்ணன்கிட்ட கூட காமிச்சேன், இங்க பாருங்க மேலே ஒரு பருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு தேரை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குது அப்படின்னு. ஆமா தம்பி, நானும் பார்த்தேன், வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆகா, இப்படி ஒரு அற்புதமா, இப்படி ஒரு காட்சி அப்படின்ட்டு. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேரோட்டத்துக்கு நான் போனதை விட அந்த பருந்து அந்த தேருக்கு நேராக நின்று வட்டமிட்டு சுத்திட்டே இருந்துச்சு பார்த்தீங்களா. அதை பார்த்து நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். உண்மையிலே சூப்பராக இருந்த மக்கா. இனிமே ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tirunelveli nellaiyappar கோவில் தேரோட்டத்துக்கு நம்மளும் போவோம். நீங்க எல்லாருமே கண்டிப்பா வாங்க. இந்த ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருந்து இந்த தேருக்கு மேல சுத்தி வரும் அப்படின்னு சொல்றாங்க மக்கா. நான் ரீசெண்டாக இப்போ தான் பார்த்தேன். இனிமே ஒவ்வொரு வருஷமும் போவேன், கண்டிப்பா எல்லாருமே வாங்க. கெத்தா சொல்லுங்க மக்கா, திருநெல்வேலிக்காரன்.